1.9 பில்லியன் முஸ்லீம்ஸ்க்கு 56 இஸ்லாமிக் நேஷன்ஸ் இருக்கு. 2.3 பில்லியன் கிறிஸ்டியன்ஸுக்கு 28 கிறிஸ்டியன் நேஷன்ஸ் இருக்கு. 500 மில்லியன் பௌத்தர்களுக்கு 2 பௌத்த நாடுகள் இருக்கு. 15.7 மில்லியன் யூதர்களுக்கு ஒரு யூத நாடு இருக்கு. ஆனா உலகம் முழுக்க 2 பில்லியன் இந்துக்கள் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்து மதத்தை, இந்து மதத்திலே பிறந்து இந்து மதத்தில் வாழ்பவர்கள், இந்து மதத்தை வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொண்டவர்கள், இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க 2 பில்லியன் இந்துக்கள் இருக்காங்க. ஆனா கைலாசா தவிர வேறு எந்த நாட்டிலும் இந்து மதம் ஸ்டேட் ரிலிஜியன் கிடையாது. இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால சனாதன இந்து தர்மத்தை அழிக்க முடியாது என்கின்ற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி நம்மை நாமே மயக்கத்தில் வைத்துக் கொண்டிருப்போமானால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம், அது மாயை.